சங்கே சரித்திர சின்னம் இது சங்க தமிழரின் அங்கம்.
இன்று அவர் தன்னுடைய நய வஞ்சக கொடூரத்தனத்தை காட்டி நிற்கின்றார்.
சஜித் பிரேமதாச அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று கூறி ஏனைய ரணில் விக்ரமசிங்காவுக்கு எதிராக அவர் பேசவில்லை.
கிளிநொச்சி மாவட்ட தமிழரசு கட்சி எப்போதும் உறுதியாக இருக்கின்றது பொது வேட்பாளருக்கு என்கின்ற அந்த விடயத்தை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எனக்கு மாத்திரம் ஒரு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினூடாக போலீஸ் மா அதிபரின் பிரதி போலீஸ் மா அதிபர் ஒரு புள்ளடி சங்குக்கு நேரே மாத்திரம் போடுங்கள், பலர் குழப்புகின்றார்கள். 1 2 3 இலக்கமெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. நான் இறப்பது நிச்சயம், ஆனால் இறந்தாலும் எனது ஆவி.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். Tamil பொது வேட்பாளராக இருக்கக்கூடிய ப. அரியநேந்திரன் அவர்களுக்கு ஆதரவாக இன்றைய தினம் கிளிநொச்சியிலே இடம்பெற்ற அந்த பிரச்சார கூட்டத்திலே இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பாக தொடர்ந்து வார காணொலியில் வந்து நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அங்கே ஒருவர் தூக்கு காவடி, அதாவது அந்த பறவை காவடி எடுத்து வந்து அரியநேந்திரன் அவர்களை வரவேற்பதை வந்து நீங்கள் இந்த காட்சியூடாக பார்த்துக் கொள்ளலாம்.
நாம் என சொல்லி ஊதடா வெற்றி சங்கு. சங்கே சரித்திர சின்னம் இது சங்க தமிழரின் அங்கம். ஓங்கி முரசறை எங்கும் ஓய்ந்து கோவாயில் வரும் வேந்தனின் கோட்டை முரசமாய் ஓங்கி.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழன்று சங்கே முழங்கு சங்கு முழங்க எங்களுடைய வெற்றி நாயகன் Tamil தேசிய காவலன் பாவண்ணா அரியநேந்திரன் அவர்கள் இப்போது அரங்கை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கின்றார். வெற்றி வேட்பாளராக கிளிநொச்சி மண்ணில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பல ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் இப்போது தன்னுடைய வெற்றிக்காக அல்ல, Tamil மக்களுடைய வெற்றிக்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய இனத்தின் எதிர்கால காவலனாக இருக்கின்ற அரியநேந்திரன் அவர்கள் இதோ எங்கள் அரங்கு நோக்கி.
எங்களுடைய பெருமதிமிக்க வாக்குகளை பெற்று எங்கெங்கோ இருந்து வந்தவர்கள் எல்லாம் இன்று இலங்கையை ஆட்சி செய்கின்ற ஆட்சியாளர்களுக்கு பலமாக உரமாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே எங்களுடைய பெரும் தலைவர்கள், எங்களுடைய அரசியல்வாதிகள் நிறையவே தப்புக்களை செய்து விட்டிருக்கிறார்கள்.
காரணம், ஒரு UNPயிலே தன்னுடைய வருங்காலம் மட்டுமல்ல, முன்னியவர்களுடைய காலந்தொட்டு ஒரு UNPயிலேயே இருந்தவரை எங்களுடைய கட்சிக்குள்ளே கொண்டு வந்து எங்களுடைய உயிருக்கும் மேலான அந்த எங்களுடைய பெருமதிமிக்க வாக்குகளை உரமாக்கி கட்டமைக்கப்பட்ட அந்த கட்டமைப்புக்குள்ளே அவரை ஏற்று இன்று அவர் தன்னுடைய நய வஞ்சக கொடூரத்தனத்தை காட்டி நிற்கின்றார். அவர் வேறு யாருமல்ல, எங்களுடைய உயிருக்கும் மேலான அந்த கட்சியிலே தன்னை வகிபாகம் வகித்துக் கொண்டு தன்னை மக்களுக்கு வழிகாட்டியவர் இன்று தன்னுடைய கொடூர அந்த தனத்தை காட்டி நிற்கின்றார் திரு சுமந்திரன் அவர்கள். உண்மையிலேயே இந்த யுத்தம் நடந்த போது அவர் எங்கே இருந்தார்? அவருடைய குடும்பம் எங்கே வாழ்ந்தது? தற்போது அவர் எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்? இந்த கொடுமைகளையும் வலிகளையும் சுமந்த எங்களோடு எங்கள் மத்தியிலே எங்களுடைய உறவுகளுக்குள் தான் பிரச்சாரம் செய்து தென்பகுதி ஆட்சியாளர்களுக்கு எங்களுடைய வாக்குரிமையை பறித்து கொடுப்பதற்கு ஒருபோதும் முடியாது. இனி வெறும் எத்தனையோ தேர்தல்கள் இருக்கின்றது. அந்த தேர்தல்களிலே அவரை நாங்கள் நிச்சயமாக இனங்காணுவோம். அவர் மட்டுமல்ல, அவரோடு சில Tamil அரசியல்வாதிகளும் இலங்கை ஆட்சியாளர்களுக்கு ஆதரவு கொடுப்பதில் வெகு முனைப்பாக இருக்கின்றார்கள். உண்மையிலேயே எங்களுடைய மக்கள் தெரிவு ஒரு பலமான, ஒரு உறுதியான, எமக்கு ஒரு தீர்வு கிடைக்கப் போகின்ற ஒரு வகையிலே தான் நாங்கள் சங்கு சின்னத்தை தெரிவு செய்திருக்கின்றோம். அந்த சங்கு சின்னம் உண்மையிலேயே ஒரு பெருமதி வாய்ந்தது. எமக்கான ஒரு பாதையை திறந்திருக்கின்றது. தன்னுரிமை கொண்டு தன்னாட்சி கொண்டு வாழக்கூடிய அளவுக்கு எங்களுடைய அந்த சின்னம் எங்களுக்கு ஒரு பெரும் பாதையை காட்டி நிற்கும் என்று இந்த இடத்திலே கூறியிருக்கின்றேன். உண்மையிலே எனக்கு அரசியல் பேச தெரியாது. என்னுடைய ஆதங்கங்களையும் வேதனைகளையும் கொட்டி தீர்த்து எனக்கான நீதியை என்னோடு நிற்கின்ற அம்மாக்களுக்கான அந்த நீதியை பெற்றுத்தரத்தான் என்னாலே முடியுமே தவிர எனக்கு அரசியல் ஞானமோ அரசியல் பக்கமோ இல்லை. இருந்தாலும் இந்த சங்கு சின்னத்தின் ஊடாக எங்களுக்கான உரிமைகளையும் எமக்கான நீதியையும் சர்வதேசத்துக்கு எடுத்து காட்டும் முகமாக 2009க்கு முதல் நாங்கள் எப்படி வாழ்ந்தோமோ அப்படி நாங்கள் இனிமேலும் வாழ வேண்டும் என்பதற்காக சங்க சின்னத்துக்கு புள்ளடியிடுமாறு உங்களை அன்பாக கேட்டு விடைபெறுகின்றேன். இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு அளித்தமைக்கு நன்றி கூறுகிறேன்.
இப்பொழுது நமது தியாகி தீபன் அவர்களின் 37வது வாரம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்று அது ஆரம்பிக்கப்பட்டு எதிர்வருகின்ற 26ஆம் தேதி 12 நாட்கள் உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்த அந்த மகா தியாகி அவர்களின் வாரம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் தான் இந்த ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே வடகிழக்கிலே இருக்கக்கூடிய மக்கள் ஒன்றை உணர வேண்டும். தியாகி திலீபன் அவர்கள் இறப்பதற்கு முன்பு கூறிய விடயங்களை நாங்கள் மீட்டு பார்க்க வேண்டியவராக இருக்கின்றோம். அவர் மூன்றாம் நாள் உண்ணாவிரதம் இருக்கின்ற போது மக்கள் முன் பேசியிருந்தார். இவ்வாறான ஒரு திரட்சியாக மக்கள் கூடியிருந்தார்கள் நல்லூர் வீதி எங்கும். அப்பொழுது அவர் கூறியிருந்தார், நான் இறப்பது நிச்சயம், ஆனால் இறந்தாலும் எனது ஆவி மேல் உலகத்திலே இருந்து இந்த ஈழ மண்ணை பார்த்துக் கொண்டிருக்கும், எப்பொழுது அந்த விடுதலை அடைகின்றது என்பதை நான் சுவாசிப்பேன் என்று கூறியிருந்தார். அந்த அவர் கூறிய அந்த 37 வருடங்களுக்கு முன்பு அந்த கூறிய விடயத்தை நீங்கள் ஒரு தரம் மீட்டு பாருங்கள். இந்த தேர்தல் வருகின்ற இந்த நேரத்திலே இந்த 37வது ஆண்டு நினைவு வந்திருக்கின்றது என்றால் அவரின் தியாகம் அவ்வாறானவர்களின் அவர் போன்ற தியாகம் அளித்த எமது மட்டக்களப்பு மண்ணிலே இருக்கக்கூடிய அன்னை பூவதியாக இருக்கலாம், 50,000 மாவீரர்களாக இருக்கலாம். இறுதிப் போரிலே இனப்படுகொலை செய்யப்பட்ட 3 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களாக இருக்கலாம். பல்வேறு தியாகங்கள் எல்லாம் ஏன் நடந்தது என்பதை கொஞ்சம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கின்றோம். உண்மையிலே நான் ஸ்ரீலங்கா ஜனநாயக சோசலிச குடியரசின் ஜனாதிபதியாக வருவதற்காக போட்டியிடவில்லை. நான் போட்டியிடுவது ஈழ மக்களின் சுதந்திரத்தை வென்றெடுக்கின்ற இழந்த உரிமையை மீளவும் கட்டி எழுப்புகின்ற அந்த விடயத்திற்கு ஒரு அத்திவாரம் இடுகின்ற ஒரு தேர்தலிலே மக்களை திரட்டி கொள்வதற்காக வைப்பதற்காக ஒரு வேட்பாளராக மாத்திரம் நான் நிறுத்தி இருக்கின்றேன். நான் மற்ற வேட்பாளர்களை போன்று அதை செய்வேன் இதை செய்வேன் அதை வந்தால் அதை என்று தனிநபரை முதன்மைப்படுத்தி என்னை முதன்மைப்படுத்தி நான் உங்களிடம் வாக்கு கேட்கவில்லை. நான் வாக்கு கேட்பதெல்லாம் உங்களை முன்னிலைப்படுத்தி எங்கள் இனத்தை முன்னிலைப்படுத்தி உங்கள் ஒவ்வொருவரையும் சுய கௌரவத்தை முன்னிலைப்படுத்தி தான் நான் வேட்பாளராக நான் வந்திருக்கின்றேன். ஆகவே நீங்கள் அளிக்கின்ற வாக்கு என்பது உங்களின் உரிமைக்கான வாக்குகளாக நாங்கள் பார்க்க வேண்டும். அப்பொழுது நீங்கள் பார்க்கின்ற போதுதான் நிச்சயமாக எதிர்வருகின்ற இந்த தேர்தலிலே நாங்கள் ஒரு இலக்கை நாங்கள் அடைய முடியும். இங்கே போட்டியில் இருக்கின்ற இந்த 3 ஜனாதிபதிகளையும் நாங்கள் பார்க்கின்ற போது மூவரும் தேர்தல் விஞ்ஞாபனத்தை நாங்கள் வாசிக்கின்ற போது எந்த ஒரு இடத்திலும் Tamil மக்களுக்கான ஒரு போராட்டம் இடம்பெற்றது, Tamil மக்கள் அடிமைகளாக வாழ்கின்றார்கள், சுதந்திரமற்று வாழ்கின்றார்கள், நீதியற்று வாழ்கின்றார்கள், அவர்களுக்கான தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்று எவருமே குறிப்பிடவில்லை. எல்லோருமே இதில் நாங்கள் ஜனாதிபதியாக வந்தால் ஊழலை ஒழிப்போம் அல்லது இலங்கை நாட்டை சுபிட்சமாக கொண்டு வருவோம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் இந்த பொருளாதார மீட்சியை மீட்போம் என்று கூறுகின்றார்கள். இந்த பொருளாதாரம் இந்த வகையில் பின்னோக்கி இருப்பதை நீங்கள் மனசாட்சிப்படி சிந்திப்பீர்களாக இருந்தால் நிச்சயமாக கடந்த காலத்தில் யுத்தத்திற்காக செலவு செய்த அந்த பாரிய நிதியின் நெருக்கடி காரணமாகத்தான் இந்த விடயம் வந்திருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்களுக்கெல்லாம் நாங்கள் விடை காண வேண்டும் என்பதற்காக இந்த பொது வேட்பாளராகிய நான் நிறுத்தப்பட்டிருக்கின்றேன். உண்மையில் 2009 மே 19ஆம் தேதி எமது இந்த முள்ளிவாய்க்காலிலே போர் மௌனிப்பதற்காக, போரை நடத்துவதற்காக, போருக்காக உதவி செய்தவர்கள் இலங்கை அரசாங்கம் மாத்திரமல்ல, எமது அண்மை நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவில் தொடக்கம் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சர்வதேசத்தைச் சேர்ந்த 21 நாடுகள் உதவி செய்து, 21 தொடக்கம் 25 நாடுகள் உதவி செய்துதான் எங்களை அளித்தது. அப்பொழுது அந்த சர்வதேச நாடுகள் இலங்கை அரசாங்கத்தின் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சவுடன் கூறியிருந்தது என்னவென்றால், நாங்கள் இந்த விடுதலை போராட்டத்தை, அந்த அமைப்பை நாங்கள் இல்லாமல் செய்கின்றோம் அல்லது மௌனிக்க வைக்கின்றோம், ஆனால் எவ்வாறாயினும் இணைந்த வடகிழக்கிலே ஒரு அரசியல் தீர்வை தருவோம் என்று அவர்கள் உத்தரவாதம் கொடுத்திருந்தார்கள். அந்த உத்தரவாதத்தை மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஏற்றிருந்தார்கள். இதை நான் கூறவில்லை, எங்கள் தலைவராக இருக்கக்கூடிய சம்பந்தனையா அவர்கள் பலமுறை பாராளுமன்றத்திலே கூறியிருந்தார். ஆனால் அந்த சர்வதேசமும் இந்த 15 வருடங்களுக்கு எங்களுக்கு எந்த தீர்வையும் பெற்றுத் தருவதற்கு இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கவில்லை. ஆகவே அவர்களுக்கும் நாங்கள் ஒரு பாடம் போட்ட வேண்டியிருக்கின்றது, அவர்களுக்கும் நாங்கள் ஒரு செய்தி சொல்ல வேண்டியிருக்கின்றது. அந்த செய்தியை காட்டுவதற்காகவும் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் இதை நாங்கள் முன்னிலைப்படுத்த வேண்டியிருக்கின்றது. அதுபோன்றுதான் இந்தியாவுக்கும் ஒரு செய்தி சொல்ல வேண்டியிருக்கின்றது. 1989ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 29ஆம் தேதி செய்து கொள்ளப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் படி 1987ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 14ஆம் தேதி ஸ்ரீலங்கா பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்ட 13வது அரசியல் யாப்பின் ஊடாக இணைந்த வடகிழக்கு ஊடாக அதிகார பகிர்வு தர வேண்டும் என்று இரண்டு நாடுகள் ஒப்பந்தம் செய்திருந்தது. ஆனால் 37 வருடங்களாக அது குப்பை தொட்டியிலே போயிருக்கின்றது. இன்றைக்கு தேர்தலுக்கு வருகின்ற ஜனாதிபதிகள் 37 வருடங்களுக்கு காலாவதியாகி அதை செய்ய முடியாமல் இழுத்தடித்ததை இப்பொழுது நான் ஜனாதிபதியாக வந்து அதை செய்வேன் என்று எந்த வகையில் எங்களை ஏமாற்றுகின்றார்கள். அந்த ஏமாற்றுகின்றவர்களுக்கு உறுதுணையாக எமது கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் பின்னால் நிற்பது மிகவும் வெட்கக்கேடாக இருக்கின்றது. அதில் குறிப்பாக சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கின்ற ஒரு குழு அதில் சொல்லுகின்றது. அதில் நீங்கள் சில நேரம் சொல்லலாம், இலங்கை தமிழரசு கட்சி முடிவெடுத்து விட்டது என்று. நான் நினைக்கின்றேன், தலைவர் மாவையண்ணன் அவர்கள் நேற்று யாழ்ப்பாணத்திலே நான் இருந்தபோது எங்கள் காரியாலயத்திலே வந்து பகிரங்கமாக என்னிடம் கூறியிருந்தார். உரையாற்றுகின்ற போது, தம்பி நான் உனக்கே வாக்களிப்பேன், நிச்சயமாக நான் கிளிநொச்சி கூட்டத்துக்கு வர இருக்கின்றேன் என்று கூறியிருந்தார். ஆனால் இன்று வந்திருப்பதாக நான் அறிகின்றேன். உண்மையிலே இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தமட்டில் தலைவராக இருக்கக்கூடிய மாவையண்ணன் அவர்களோ தலைவராக தெரிவு செய்யப்பட்ட இந்த மன்றின் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்களோ இல்லாமல், முக்கிய உறுப்பினர்கள் இல்லாமல் சிலர் சேர்ந்து அந்த முடிவை எடுத்திருந்தார்கள். உண்மையில் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு நீங்கள் ஆறாவது வாக்களித்தால், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் ஆறாவது வாக்களித்தால் நீங்கள் போடுகின்ற ஒவ்வொரு புள்ளடியும் ஒவ்வொரு பாஞ்சாலைக்கு அடிக்கல் நாட்டுவதற்கு நீங்கள் விடுகின்ற ஆணை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது நிச்சயமாக நடக்கும். நீங்கள் அவ்வாறு சஜித் பிரேமதாசாவுக்கு அளிக்கின்ற ஒவ்வொரு எங்களுக்கான பான்சாலை அல்லது புத்த விகாரைகள் அமைப்பதற்கு நீங்கள் அடித்தளம் இடுகின்ற கல்லாக அது மாறும். அதுபோன்றுதான் இப்பொழுது இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க அவர்களை நாங்கள் ஆதரிப்போமாக இருந்தால், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் 2004ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் போராட்டத்தை இரண்டாக உடைத்தவர் என்று அவரே பெருமைப்படுகிறார். அவர் அவ்வாறு உடையாமல் இருந்திருந்தால் இன்று கூட வடகிழக்கிலே நாங்கள் ஒரு சுதந்திரமாக நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். ஆனால் அவருக்கு மந்திரிக்கு வாக்கு கேட்கிறார்கள். அவ்வாறானவர்கள் நிராகரிக்கப்பட வேண்டியவர்கள். அவர் இருந்துதான் பல இனப்படுகொலை ஆரம்பத்திலே ஐக்கிய தேசிய கட்சி செய்கின்ற போது அந்த ரணில் விக்ரமசிங்காவுக்கு உறுதுணையாக இருந்த வரலாறு இருக்கின்றது. ஆகவே அவருக்கு நாங்கள் புல்லடிடுவோமாக இருந்தால் இன்னும் எங்கள் நிலம் பறிபோய் கொண்டிருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இருக்கக்கூடிய அனுர குமார திசாநாயக்க அவர்களை பற்றி கூற வேண்டிய அவசியமில்லை. அவர்தான் இணைந்த வடகிழக்கை பிரித்த வரலாறு இருக்கின்றது. இந்த யுத்தம் இடம்பெறுகின்ற போது முள்ளிவாய்க்காலில் இறுதிப் போரிலே பல இளைஞர்களை அவர் கட்சியூடாக அனுப்பியதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. அவ்வாறானவர்களெல்லாம் இங்கு வந்து எங்களிடம் எங்கள் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இந்த 39 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். அதிலே நான் இணைந்த வடகிழக்கில் இருந்து ஒரு பொது வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். எனக்கு மாத்திரம் ஒரு உயிரச்சுறுத்தல் இருப்பதாக ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினூடாக போலீஸ் மா அதிபரின் பிரதி போலீஸ் மா அதிபர் ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார். அரியநேத்திரன் பாக்கிய செல்வம் அவர்களுக்கு வேட்பாளராக போட்டியிடுகின்றார். அவருக்கு சில அச்சுறுத்தல்கள் இருப்பதாகவும் அந்த அச்சுறுத்தலிலே முக்கியமாக இலங்கை தமிழரசு கட்சியிலே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சுமந்திரன் அவர்களின் பேரையும் சாணக்கியன் அவர்களையும் பேரையும் குறித்து அவர்கள் அதிருப்தியாக இருக்கின்றார்கள் என்ற வசனத்தையும் நான் கூறவில்லை, போலீஸ் மா அதிபர் அதை குறிப்பிட்டு சுட்டிக்காட்டியிருக்கின்றார். பாருங்கள், இந்த 81 வேட்பாளர்களிலே எவருக்குமே அச்சுறுத்தல் இல்லாத ஒரு அச்சுறுத்தல் எனக்கு வந்திருக்கின்றது. நான் அச்சுறுத்தல் வந்தாலும் சரி அல்லது என்ன நடந்தாலும் சரி உங்களுக்காக தேர்தலிலே இறங்கி இருக்கின்றேன். இறுதி வரையும் அந்த முடிவை நாங்கள் பார்த்து காக்க வேண்டும். நீங்கள் தான் எனக்கு பாதுகாப்பு என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
எமது அன்பார்ந்தவர்களே, நாங்கள் யாரையும் நம்பி இந்த தேர்தலிலே இறங்கவில்லை. எங்களை நம்பி நாங்கள் இறங்குகின்றோம். எங்களின் போராட்ட வரலாறா அகிம்சை ரீதியான போராட்ட வரலாறாக இருக்கலாம், ஆயுத ரீதியான போராட்ட வரலாறாக இருக்கலாம், எந்த போராட்டமாக இருந்தாலும் நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த விடயத்தை சாதித்திருக்கின்றோம். ஆகவே நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நாங்கள் வேட்பாளராக இந்த பொது வேட்பாளர் விடயம் வந்தபோது இது செய்ய முடியாது, இது நடைபெறாத ஒன்று, ஒரு கேலி கூத்து என்று பலர் அதிலே எங்களை இந்த பொது கட்டமைப்புக்கு கேலி செய்தார்கள். இப்பொழுது பொது வேட்பாளராக என்னை நிறுத்தியதற்கு பிறகு மக்களின் எழுச்சி மக்களுக்கு பின்னால் நிற்கின்ற போது அவர்கள் அச்சம் கொள்கின்றார்கள். ஸ்ரீலங்கா ஜனாதிபதியாக இருக்கின்ற தென்பகுதியில் இருக்கின்ற வேட்பாளர்களை ஆதரிக்கின்றவர்கள் அந்த வேட்பாளர்கள் எவரையும் குறை கூறுவதில்லை. நேற்று யாழ்ப்பாணத்திலே இடம்பெற்ற கூட்டத்திலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்களின் மேடையிலே ஏறி யாரை அவர் இலக்கு வைத்து தாக்கினார்? சரி, சஜித் அவர் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று கூறி ஏனைய ரணில் விக்ரமசிங்காவுக்கு எதிராக அவர் பேசவில்லை, அருணகுமார திசாநாயக்காவுக்கு எதிராக அவர் பேசவில்லை. பொது வேட்பாளராக இருக்கக்கூடிய எனக்கு எதிராகத்தான் அந்த பிரச்சாரம் நடக்குது என்றால் பாருங்கள், தமிழர்களே தமிழர்களுக்கு எதிரிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இவ்வாறான ஒரு சூட்சுமம் சூழ்ச்சிகள் மத்தியில் தான் நாங்கள் இந்த தேர்தலிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். எனவே அன்பார்ந்த எமது உறவுகளே, எதிர்வருகின்ற இந்த 3-4 நாட்களால் இடம்பெறுகின்ற போது நீங்கள் வாக்கு சாவடிக்கு சென்று ஒரு புள்ளடி சங்குக்கு நேரே மாத்திரம் போடுங்கள். பலர் குழப்புகின்றார்கள். 1 2 3 இலக்கமெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் வந்து பாடல் வகுப்பு மாணவர்கள் இல்லை, அப்படி புள்ளடி போட்டு பழகிய இனங்களும் நாங்கள் இல்லை. அவ்வாறு போடுகின்ற போது வாக்கு சீட்டுகள் செல்லுபடியற்றதாக மாற்றப்படும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஆகவே நிச்சயமாக நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வெற்றி வேட்பாளர்களுக்கு நன்றிகள். வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்கின்ற அந்த வாசகத்துக்கிணங்க வருகின்ற 22ஆம் திகதி வெற்றி வாகை சூடப்போக இருக்கின்ற எங்களுடைய பொது வேட்பாளருக்கு உங்கள் ஒவ்வொருடைய வாக்கையும் அளித்து எங்களுடைய Tamil மக்களின் இருப்பை உறுதிப்படுத்துவீர்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இடத்தில் இறுதியாக நன்றியுரை இடம்பெற இருக்கிறது. அதற்கு முன்பாக சில விளக்கங்கள் தர வேண்டிய தேவை இருக்கிறது. நேற்றைய தினம் இந்த மேடையிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சார் உறுப்பினர் என்கின்ற வகையில் இங்கே கருத்துக்கள் பகிரப்பட்டது. ஆனால் கிளிநொச்சி மாவட்ட தமிழரசு கட்சி எப்போதும் உறுதியாக இருக்கின்றது. பொது வேட்பாளருக்கு என்கின்ற அந்த விடயத்தை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் ஒவ்வொருவருடைய மனங்களில் இருக்க வேண்டிய விடயம், Tamil பொது வேட்பாளருக்கு கிளிநொச்சி மாவட்ட தமிழரசு கட்சி எப்போதும் உறுதுணையாக இருக்கும் என்பதனை இந்த இடத்தில் தெரிவித்து.